இந்த பதினெட்டாம் படி கருப்பு எங்கே பிறந்துச்சு, எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு? ரோசாக்கார சாமி சொன்னா சொல்வாக்கு தப்பாது. இப்போ இங்கே கருப்பன் இருக்கா? கருப்பன் ஓடியாந்து தங்கச்சி வீரகாளி அம்மனை கூட்டு வருதா? இருக்கா? இருக்கு. எக்கோவை இருக்கு இருக்குன்னு இப்போ ஒன்னே இருக்க போறேன். இருக்கு. அங்கிட்ட யாரும் கூச்சிராம பார்த்துக்க, வயரை பிடிங்கிட்டு ஆம்பளை பற தூக்கிட்டு போட்டாங்க நேற்று. இன்னும் நீ தூங்குவ? Hello hello hello. வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தச்சுனா பூமி அட ஆறாம் பள்ளிக்கோட்டை ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு, தொண்டு தொட்டும் மலையாள சீமை அங்கே முப்போக விளையுது செல்வம் செழிக்குது மலையாள சீமையில. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லடா. அப்ப நாட்டு மக்கள் எல்லாம் நல்லா இருக்கக்கூடிய அரசனுக்கு நம்மளை காப்பாற்ற கூடிய இந்த ஒரு பிள்ளை இல்லை. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு மலையாள நாட்டுக்கு வாரிசா குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேட்கும் காலம்.
டாய்
அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்ல மாறாம நான் அறுபது பிள்ளைய விவரம் தெரிஞ்சு ஓட்டி ஓட்டி செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன், இந்த அறுபது பிள்ளைய மனதார தார வாக்குறேன், இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி அறுபது பிள்ளையும் தார வாத்தேன் காசி விஸ்வநாதன். இங்கே மலையாள நாட்டு மக்களுக்கு சந்தோஷம் பொறுக்கலே, வீடு வீடாக போய் குட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த பிள்ளைய வளர வளர முப்போகும் விளைஞ்சு செல்வஞ்செளி பறந்த மலையாள சீமை பஞ்ச நாடாகுது, பஞ்சம் போகுது, அங்கே பயிரெல்லாம் கருகுது.
அங்கே விலங்கெல்லாம் ஜாகுது, மக்கள் எல்லாம் பசியில பட்டி நில வாடுதுடா மலையாள நாடு. அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை இது வரைக்கும் பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? அப்ப எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சரிஞ்சிறேன், அங்கே பேச விடாம வாயை கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா. அப்ப கோசு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாலு பண்ணி அதிகாலை ஆறு மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்த்தாண்டா மலையாள நாட்டுல.
துள்ளி வாடா கருப்பா.
அப்ப அந்த கோடாங்கி சொன்னானா, முப்போகம் விளைஞ்சு செல்வம் செழி பறந்த மலையாள சீமை காப்பாற்ற முடியாம பஞ்ச நிலையாயிருச்சுடா.
ஏய்
இது என்னடா பஞ்சம் என்று மக்கள் எல்லாம் கலங்கி நிக்கிற. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? டேய், இன்னைக்கு செல்லமாக வளர்த்த அறுபது பிள்ளையும் ஒரு மாதிரி ஒத்த பிள்ளையா நிக்குதுடா.
இங்கடா
இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா.
எந்திரா.
இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டு கடங்காது.
ம்
இந்த கருப்பு இனி நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி என் கருப்பனை மலையாள நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா மலையாளத்தேன். நீ ரோஜாக்கார தங்கமுடாய், என் கருப்பனை அடைச்சது மலையாள நாடு. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப இடியோட பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய. ஏ மலட்டாட்டு தண்ணியில கரை உரண்டு ஓடுது. என் கருப்பேன் பெட்டி வருதுடா ஒத்தையில தன்னந்தனியா. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடுடா, எனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னை நாட்டுக்கு போக சொல்லுது. நான் நாட்டுக்கு போய் நான் எந்த திசையில உக்கார? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு லாடர்களும் அழகு மலை வனக்காட்டுக்கு மந்திரம் செய்யும் வருங்காலம். அப்ப மலட்டாட்டு தண்ணியில வந்த கருப்பெம்பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கிட்டா.
வாடா.
அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி நீ ரோசாக்கார தங்கமுடாய், என் கருப்பென் பதினெட்டாம் படியான உனக்கு பேரு உண்டுடா.
ம் பதினெட்டாம் படி கருப்பா எந்திரா.
என் பதினெட்டாம் படி கருப்பை வணங்கி இங்கே உள்ள உன் தங்கச்சி வீரகாளி அம்மனை கூட்டிக்கிட்டு நீ கொஞ்ச நேரம் அழகு மலை எல்லைய விட்டு இந்த கொங்கம்பட்டி கிராமத்துல உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ கொஞ்ச நேரம் எந்திரி. அது ஒரு காலம் இந்த கொங்கம்பட்டி கிராமத்துல எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல இந்த வீரகாளி அம்மனுக்கு நம்ம பாட்டைங்கெல்லாம் எப்படி சாமி கும்பிட்டாங்க. நம்ம இங்கே மாலையும் தேங்காய் வளமும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலாக்கால ரெண்டு ஊட்டிய அங்கே கனத்த வர ஏத்தி வீரகாளி அம்மனுக்கு வளர்த்த கறி மாடு ரெண்டு ஊட்டி
ரோசமான சபினா வா
மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம்பூ வாசத்துக்கும் அங்கே தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் வீரகாளி அம்மனுக்கு அத்தீரு வாசத்துக்கு அணக்கல்லு ரோட்டுக்கும் வீரம் பத்தலே.
எந்திரிச்சாரா. ம்
இந்த கொங்கம்பட்டி சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. எங்கட்டிக்கார சாமிக்கு முப்பாட்டே மதுரை பட்டணம் போய் அங்கே பூஜை ஜாமானுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்கே பூப்பாரம் தானே தீ கொங்கம்பட்டி சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையிலே பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அநிதினமும் மண்டிக்கிட்டு வேண்டிய என் கருப்பன கனமுடா.
டாய்
அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவோம். கொங்கம்பட்டி சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாடா.
தங்கச்சி காளியம்மா கூட்டு வரா.
கள்ளிச்சரி நல்ல கம்மாயா,
டேய்
நான் பிறந்த கள்ளிச்சரி நல்ல கம்மாயா, அட பொல்லாத உடம ராமா உனக்கு அறநூறு நல்ல வருஷமா என் பாட்டேன் போட்டேன் ஆண்ட காலத்துல உனக்கு கட்டடம் கிடையாதுடா. என்னைய நாடு பூரா பேரு வாங்க வச்சே என் கலிஜரி காளிமுனி ஐயா. கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு இந்த நல்ல கிராமத்துல இருக்கக்கூடிய சாமிகளை கூட்டிக்கிட்டு இந்த வீரமான சாமிகள்லாம் கொஞ்ச நேரம் விளையாட நீ எந்திரி.
காளி முனி ஐயா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா. டே
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பா வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா. விளையாடுற நொண்டி சாமி என் ஜோனையா, ஏ பிள்ளாப்பைய சாமி பாண்டி முனி, இந்த வீரகாளி அம்மே, இந்த ஊரை நீ தானே ஆண்ட, அப்புறம் ஏன் சொனங்கிற?
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
ரோஜாக்கார தங்கமுடா, என் அண்ணே வந்துட்டான் தங்கச்சியா காணாமுடா.
டாய்.
கொஞ்ச நேரம் என் வெட்டுடையா காளியம்மா, உனக்கு பங்குனி மாசம் யாத்தா காப்பு கட்டான் தாய மங்கள எல்லையாட்டா.
<laughs>
விளையாடு. ஏன் சொனங்கிற? கருப்பேன் ஆட முடியலையாடா? உனக்கு வயசாயிருச்சா? இல்ல உன் கச்ச மண்டக்கரையா மொச்சிருச்சா? ஆடுறா ஆடுறா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, நீயும் துள்ளி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா குமுறுதுடா கருப்பியாருவா.
கருப்பு
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா குமுறுமுடா உன்னருவா சாமி உன்னருவா. ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுமடா உன்னருவா கருப்பேன் உன்னருவா.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சான் கருப்பு, தண்ணி வச்சான் அலறுதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
சாமி ஊரா ஏன் படுத்து ஆடுற? ஏன் படுத்து ஆடுற? உன் வீரத்தை இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும். அப்ப நீ இப்படி சொன்னாங்கன்னா எப்படி ஆட போற? விளையாடு விளையாடு.
கருப்பு
அழகு மலை வனக்காடா சாமி வனக்காடா, ஏ ஆர்பரிக்கு கீகாடா சாமி கீகாடா.
அழகர் மலை வனக்காடா கருப்பு வனக்காடா, ஆள் பறிக்கும் கீநாடா கருப்பு கீநாடா.
அண்ணன் நல்ல நட நடந்து என் ஆண்டி சாமி பட்டவா, என் நொண்டி சாமி டா. கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா எல்லா சாமி ஆடு.
தாவுடா கருப்பா
மாறாண்டா ஓடி மாறாண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டான்டா எங்க கருப்பு, வர தந்துட்டான்டா தங்க கருப்பு. கருப்பு
கொங்கம்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத வீரகாளியம்மனா வீரகாளியம்மே தத்துரமா நிற்கிறாள் ஐயா. கொங்கம்பட்டி மக்களை எல்லாம் காக்குறாள் ஐயா. கொங்கம்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா அஞ்சு சட பறஜி வருதையா. காளியம்மா அங்காரம்மா நிக்கிறா வாரியா. காளியம்மே அங்காரம்மா நிக்கிறா வாரையா. மூணடி ஒத்து தண்ணி இன்னந்தா வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்னந்தான் வத்தளையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்னந்தா வத்தலையா. கள்ளியரி காளி முனியந்தா, கள்ளியரி காளி முனியந்தா. தங்கச்சி தங்கச்சிகளை பார்க்கத்தானே வந்துதானே நிக்கிறேன் பாறையா. கொங்கம்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமியெல்லாம் வீரம் குறையலையா. பாட்டஞ்சாமி நின்றுதான் விளையாடுது பாரையா. சாமி ஊரா நின்றுதான் விளையாடுது பாரையா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. பதினெட்டும் படிகரம்பா, பதினெட்டும் படிகரம்பா. பதினெட்டாம் படியா கொங்கம்பட்டிக்கு வந்துதானே நேராச்சியா. கொங்கம்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமியெல்லாம் அரும்பு குறையலையா. சாமி பூரா தத்துரமா இருக்குது வாரையா. சாமி பூரா மக்களை எல்லாம் காக்குது வாரையா. சாமி பூரா வீரம் குறையலையா. கருப்பு.